ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியான ராகி சாக்லேட் கேக் ரொம்ப சுலபமாக அதுவும் இட்லி பாத்திரத்துலேயே எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ஒரு 15 நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக மாய்ஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான ராகி சாக்லேட் கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் இன்றைக்கி நான் வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவு, அதுலேயே ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒயிட் சுகர் பயன்படுத்துறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கோகோ பவுடர், நல்ல ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கணுன்றதுக்காக இது சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நீங்கள் ராகி மாவில் தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்றது சொன்னாதாங்க தெரியும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுட சுட கேக் செஞ்சு நம்ம டக்குன்னு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு தேவைப்படும். இதுலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இருந்தாலும் வெண்ணெயை வந்து உருக்கி சேர்த்துக்கலாம், சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்தோம் இல்லைங்களா, இப்போ எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த கேக்குக்கான இந்த பேட்டர் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். அதே மாதிரி நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம் அப்படின்றனால ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த நாட்டு சக்கரை கரைஞ்சி உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீமியாக கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நான் இந்த ராகி சாக்லேட் கேக் செய்கிறதுக்கு சிங்கிள் பாத்திரமாக இல்லாமல் இந்த மாதிரி கப் கேக் மாதிரி செய்ய போகிறேங்க. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டீல் சின்ன சின்ன கப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப குழியாக இருக்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ சட்டுன்னு வெந்துடும். இந்த கிண்ணம் எல்லாத்துலேயும் வந்து லேசாக வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவுலேருந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். அதாவது அந்த கிண்ணம் எது எடுத்திருக்கீங்களோ அதில் பாதிக்கு கொஞ்சம் மேலே இருக்கலாம், அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ அது வந்து வெந்து வரும்போது ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இது வந்து ஸ்டீம் பண்ணி செய்ய போகிறோம், இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம் அப்படின்றனால பேக்கிங் பண்ணுன்ற அவசியமும் இல்லை. இந்த மாதிரி எல்லா கிண்ணத்துலேயும் ஃபில் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து இப்படி லேசாக டேப் பண்ணி விட்டுக்கோங்க, தட்டி விட்டுக்கோங்க.
இப்போ ரெடி பண்ணியாச்சு. நம்ம எடுத்திருக்க மாவுக்கு கரெக்டாக 6 பவுல் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் நீங்கள் எப்பயுமே இட்லி வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு டம்ளர் எடுப்பீங்க அப்படின்னா 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் உள்ள ஒரு இட்லி பாத்திரம் வச்சிடலாம். இட்லி தட்டை வச்சுட்டு இட்லி தட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுல் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சமாக நான் வந்து முந்திரி பருப்பை மட்டும் குட்டி குட்டியாக நறுக்கி அதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு மேலே டாப்பிங்ஸ்க்கு உங்ககிட்ட சாக்லேட் இருக்குன்னா நீங்கள் சாக்லேட் கூட போட்டுக்கலாம். அல்லது உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் எல்லாத்தையும் மேலே லேசாக இந்த மாதிரி தூவி விட்டுடலாம். இல்லை டியூட்டி ஃப்ரூட்டி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை கூட வந்து மேலே இந்த மாதிரி தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வெந்தாலே போதும். சூப்பராக நமக்கு ragi chocolate cup cake ready ஆயிரும். கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா உப்பி வந்திருக்கு. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வெந்ததும் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வெந்ததும் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொஞ்சம் திறந்து வச்சுருங்க. ஒரு துணி மாதிரி ஏதாவது வேணால் போட்டு மூடி வச்சுக்கலாம். திருப்பி அந்த மூடியை போட்டு மூட வேண்டாம், தண்ணி அது மேலே விழக்கூடாது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்டியான ராகி சாக்லேட் கேக் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது 2 நாள் வரைக்கும் நல்லா இருக்குங்க. வெளியில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.